கோவையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்ட தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் கைது செய்யப்பட்டனர். இன்று தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் சாலை மறியல் போராட்டமானது அறிவிக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், சிறப்பு காலம் வரை தொகுப்பு ஊதியம் மதிப்பூதியத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு ஊதியம் சட்டப்பூர்வமான ஓய்வூதியம் வழங்க வேண்டும், இருபத்தொன்று மாத கால நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், பெண் அரசு ஊழியர்களுக்கு சிறப்பு சலுகைகளை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டம் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கோவை மாவட்ட நிர்வாகிகள் நூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக அவர்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசு உடனடியாக அதனை நிறைவேற்ற வேண்டும் என முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்ட சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
பல நியாயம் தானா, நியாயம் தானா? ஐந்து ஆண்டு ஆட்சி செய்கின்ற எம்மக்கள் பணி செய்கின்ற அரசு ஊழியர் எங்களுக்கெல்லாம் புதிய பென்ஷன் திட்டமா அனுமதியோம். மத்திய மாநில அரசுகளே அனுமதியோம். அனு உந்தன் போக்கை அனுமதியோம். இந்த திட்டம் நல்ல திட்டம் என்று கூறும் முதல்வரே, எம்எம் பொருந்தாதாம். வெட்கக்கேடு, மானக்கேடு, கேடு. அனுமதியோம், அனுமதியோம்.
அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, பேசு, அழைத்து பேசு, உடனடியாக அழைத்து பேசு, உடனடியாக அழைத்து பேசு, உடனடியாக அழைத்து பேசு, உடனடியாக அழைத்து.
மறியல் போர், மறியல் போர், வெல்லட்டும், சிறக்கட்டும். மறியல் போர், மறியல் போர், தமிழகம் எங்கும் மறியல் போர். கோவை மாவட்டத்தில் மறியல் போர். வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, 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 நிறைவேற்று. பனிரெண்டு அம்ச கோரிக்கைகள், பனிரெண்டு அம்ச கோரிக்கைகள் நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. பனிரெண்டு அம்ச கோரிக்கைகள்.
நடக்குது பார், நடக்குது பார். தமிழக அரசு நடக்குது பார். அனுமதியோம், அனுமதியோம். அரசு துறையை தனியாருக்கு, அரசு துறையை தனியாருக்கு.
தமிழக அரசே, தமிழக
வெல்லட்டும், வெல்லட்டும். மறியல் போர் வெல்லட்டும், மறியல் போர் வெல்லட்டும். ஒன்று போராடுவோம், முன்னேறுவோம், போராடுவோம், முன்னேறுவோம். தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். ஒன்றுபட்டு நிற்கின்றோம், ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.